Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழம்பெரும் நடிகையான நம்மளோட ரீட்டா அஞ்சன் இப்போ உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் சோசியல் மீடியா ஃபுல்லாக செம வைரலாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட அவங்க வந்து இறந்து ரொம்ப நாட்கள் ஆகுது. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்போ தான் வந்து சோசியல் மீடியாஸில் அதை பற்றியான எல்லா இன்ஃபர்மேஷனுமே தெரிவிச்சிட்ருக்காங்க. அந்த தகவல் வந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன் வாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீட்டா அஞ்சன் பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க வந்து ஒரு கன்னட நடிகை. அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய படங்களை நடிச்சிருக்காங்க. அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸே இருக்குது. செல்லமாக அவங்கள எல்லோரும் ரீட்டா அப்படின்னு சொல்கிறத நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். கிட்டத்தட்ட வந்து 90s 80s kids எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு இப்போ 70 வயதாகுது அப்படின்ற ஒரு நிலையில் அவங்களுக்கு உடல்நல குறைவு அப்படின்றது அப்பப்போ வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அவங்க ரீசெண்ட் டைம்ஸ் நிறைய இடத்துல வந்து அவங்கள மருத்துவமனையில் சேர்த்து டிஸ்சார்ஜ் பண்ணி மறுபடியும் வீட்டுக்கு போய் சேர்த்து மறுபடியும் இந்த மாதிரி நிறைய இடத்துல நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு மேலே வந்து அவங்களால உடல்நிலை சுத்தமாக வந்து சீரழிக்கவே முடியல அப்படின்றதுனால உடல்நலை குறைவு கால காரணமாக வந்து நவம்பர் மாதம் 13ஆம் தேதி அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் அவங்க குடும்பத்தினர் மத்தியில் இப்போ தெரிய சொல்லியிருக்காங்க. ஸோ என்னங்க நவம்பர் 13 இறந்துட்டுருக்காங்க, இப்போ தான் சொல்கிறீங்க, இது நவம்பர் 18 கிட்ட ஆகிடுச்சு, கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 நாள் ஆகிடுச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நாங்கள் அவங்க துக்கத்தில் ரொம்பவே வந்து மூழ்கி இருந்தோம், எங்களால் வந்து வெளியே வந்து என்ன அனௌன்ஸ்மெண்ட்டுமே தர முடியல, ஸோ அதனால தான் நாங்கள் வந்து எதுவுமே சொல்லலை, சில சில பேருக்கு மட்டும்தான் தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. சில செலிப்ரிட்டிஸ்லாம் மட்டும் வந்து கொஞ்சம் வந்து இரங்கல் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ரெட்டாக பண்ண போய் அதுக்கப்புறம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருந்தாங்க. மீடியா சேனல்ஸ் யாருக்குமே நான் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிச்சோம். ஏன்னா வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மீடியா சேனல்ஸில் வந்து யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து யார்கிட்டையுமே இன்ஃபார்ம் பண்ணல. ஸோ இப்போ நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி மெம்பர் சைட்லன்னு சொல்லியிருக்காங்க. இதில் மரணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. அவங்க வந்து உடல்நலக்குறைவு அப்படின்றது அவங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து சில வியாதிகள் வேறு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து முத்தி போய் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வயது மூப்புமே அவங்களுக்கு கொஞ்சம் இடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் அவங்க வந்து இறந்துட்டாங்களே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகை ரோகிணி மேலே இப்போ வந்து வழக்கு பதிவு அப்படின்றத வந்து பண்ணியிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிஐ கட்சி சார்பில் வந்து சென்னையில் இருக்க ஒரு நடைபெற்ற ஊர்வலத்தில் கலந்து கொண்டு இருக்காங்க. அதாவது பாலின பாகுபாடற்ற சமத்துவ சமுதாயத்தை உருவாக்குவோம் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் இந்த ஊர்வலம் அப்படின்றது நடைபெற ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எந்த ஒரு ஊர்வலம் இருந்தாலுமே வந்து அவங்க ஒரு அனுமதி அப்படின்றத பெற்றிருக்கணும். அப்படி இருக்கும் சமயத்தில் வந்து அவங்க எந்த ஒரு அனுமதியுமே பெறலை அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்கப்பட்டது. பட் ஆனால் வந்து இவங்க சைட்லேருந்து அனுமதி பெற்றோம், ஆனால் இவங்க பெறலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க மேலே வந்துமே வந்து ஒரு சைடில் வந்து ஒரு புகார் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து இதில் காரணமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நடிகை ரோகிணி அது மட்டும் இல்லாமல் அந்த ஊர்வலத்தில் கலந்த நிறைய பேரை வந்து இப்போ வந்து காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு தெரியல, பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இருந்தாலுமே கூட இந்த சர்ச்சையான நியூஸ் வந்து ரொம்பவே பரபரப்பு ஃபேன்ஸ் மத்தியில் கிரியேட் பண்ணியிருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ. பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.